அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ், وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. صدق الله مولانا العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إن الله اطلع على أهل بدر فقال: اعملوا ما شئتم فقد غفرت لكم. رواه أحمد. அன்பான உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ரமதான் மாதம் பதினேழாம் தினம் எனும் போது புனித பத்ரு போரும் அதன் அழகிய வரலாறுமே எம் எல்லோர் நினைவிலும் வந்து செல்கின்றது. இஸ்லாமிய எழுச்சியின் மைல்கல்லாக திகழ்ந்த இஸ்லாத்தை இப்புவியில் நிறுவ பலமான அடித்தளமிட்ட பத்ரு போர் வரலாற்றை நாம் நினைவு கூறுவதும் அதன் மூலம் படிப்பினைகளை பெற்றுக்கொள்வதும் அவசியமாகும். பத்ரு போர் பற்றிய வரலாற்றை ஓரளவு தெரிந்து வைத்துள்ள நாம் பத்ரு போர் தந்துவிட்டு சென்ற படிப்பினைகளை அறிந்து எமது வாழ்க்கைக்கு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பற்றி உங்களுடன் உறவாடுவதே இப்பதிவின் பிரதான நோக்கமாகும். அந்த வகையில் முதலாவது படிப்பினையாக முக்கிய எல்லா காரியங்களின் போதும் மஷூரா செய்தல் வேண்டும் என்பதையும், மஷூரா செய்வது எந்த அளவு பிரதானமான ஒரு சுண்ணாவாகும் என்பதையும், பொருத்தமான ஆலோசனைகளை அங்கீகரித்து அமல்படுத்த வேண்டும் என்பதையும் பத்ரு போர் எமக்கு உணர்த்தி நிற்கின்றது. இறை தூதுடன் முழுமையாக ஒன்றி போய் அல்லாஹ்வின் தொடர்பை பலமாக பேணி வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரிடமும் அபிப்பிராயம் கேட்கும் அவசியம் இருக்கவில்லை. எனினும் அவர்களோ யுத்தம் செய்வதா, யுத்தத்தை தவிர்த்து மதீனாவிற்கே திரும்பிச் செல்வதா என்பது பற்றி தமது தோழர்களிடம் மீண்டும் மீண்டும் அபிப்பிராயம் கேட்டு மசூரா செய்து கொண்டிருந்ததானது ஒரு சிறந்த தலைமைத்துவத்தின் உயரிய பண்பாக நோக்கப்படுகின்றது. பத்ர் யுத்தத்துடன் சம்பந்தப்பட்ட பல்வேறு சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் ஆலோசனை செய்தார்கள் என்ற வரலாற்று பதிவுகள் காண கிடைக்கின்றன. ஹுதைபியா உடன்படிக்கையின் போது கூட தனது மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் ஆலோசனை படிக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலைமுடியை மழித்து பிராணியை அறுத்து பலியிட்டார்கள் என்பதிலிருந்து பெண்களின் ஆலோசனைகளையும் அனுசரித்து ஏற்று செயல்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது.
வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களின் காரியமோ தங்களுக்குள் கலந்தாலோசித்தலாக இருக்கும் என்ற குர்ஆனிய குர்ஆனிய கூற்றுக்கு ஏற்ப நாமும் எமது முக்கிய விடயங்களில் தீர்மானம் மேற்கொள்ள முன்பு உலமாக்களுடன், துறைசார் அறிஞர்களுடன், அனுபவசாலிகளுடன் மஷூரா செய்துவிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டியுள்ளோம். பத்ர் யுத்தம் கற்றுத்தருகின்ற முக்கிய இன்னும் ஒரு படிப்பினையே அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து காரியங்களை அவனிடம் பறைசாட்டி விடுகின்ற உயரிய ஈமானிய பண்பை வளர்த்து கொள்வதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் மைதானத்தில் சக்திக்கு உட்பட்ட முன் ஏற்பாடுகளை செய்துவிட்டு குறித்த இரவு அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனில் ஒன்றி போய் அவரிடம் அழுது பிரார்த்தி பிரார்த்தித்து குறித்த இரவை கழித்திருந்ததானது ஒரு முஸ்லிம் எந்த ஒரு நற்காரியத்தை செய்ய முன்பும் மனித சக்திக்கு உட்பட்ட சகல முயற்சிகளையும் செய்துவிட்டு குறித்த காரியத்தை அல்லாஹ்விடம் பறைசாட்டி அவனது உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளான் என்பதை எமக்கு கற்றுத்தருகின்றது. வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறை விசுவாசிகள் தமது இரட்சகனின் மீது தமது காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள் என்ற குர்ஆனிய வழிகாட்டல்களுக்கு அமைவாக நாமும் குறித்த தக்குவா தவக்குல் எனும் உயரிய பண்பை எம்மிடம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியுள்ளோம். பத்ரு போர் கற்றுத்தரும் மேலும் ஒரு படிப்பினை தான் எவ்வாறான இக்கட்டான சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் கலாவை ஏற்பாட்டை புரிந்து கொள்கின்ற ஈமானிய வலிமையை பெற்றுக்கொள்வதாகும். பத்ர் யுத்தம் அல்லாஹ்வின் கத்ரின் வல்லமையை மிக தெளிவாக உணர்த்தி நிற்கும் ஒரு நிகழ்வாகும். நபித்தோழர்கள் வியாபார கோஷ்டியை இலக்கு வைத்தனர். அல்லாஹுவோ பெரும் படையோடு அவர்களை மோதவிட்டான். எதிர்பாராத சூழ்நிலையில் கூட சிறிதும் சலிக்காத இஸ்லாமிய படையானது அல்லாஹுவின் ஏற்பாட்டை முழுமையாக புரிந்து கொண்டு போர் புரிய தயாரானது. وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَنْ يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ. ஆயுதமற்ற வர்த்தக கூட்டம் கிடைக்க வேண்டுமென நீங்கள் விரும்பினீர்கள். ஆனால் அல்லாஹ் தன் திருவாக்குகளால் சத்தியத்தை நிலைநாட்டவும் நிராகரிப்பாளர்களை வேறறுத்து விடவுமே நாடுகின்றான் என சூரா அன்ஃபாலின் ஏழாம் வசனம் குறிப்பிடுகின்றது. ஆகவே ஈமானின் அடிப்படை ஆறு அம்சங்களில் ஒன்றான கலா கதரை புரிந்து கொள்ளல் எனும் உயரிய பண்பை எம்மில் ஏற்படுத்தி கொள்ள பத்ரு போர் எமக்கு சிறந்த முன்னுதாரணமாகும். தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுதல் என்ற உயரிய பண்பு பத்ரு போர் மூலம் நாம் பெற வேண்டிய இன்னும் ஒரு படிப்பினை ஆகும்.
முந்தைய தினம் ஆலோசனை செய்து முகாமிட்டது முதல் மறுநாள் பத்ரு போர் முடிவுற்று மூன்று நாட்கள் அங்கு தங்கி மதீனா வந்தடைந்து கனிமத் பொருட்களை பங்கீடு செய்தல் மற்றும் யுத்த கைதிகளை எவ்வாறு கையாளுதல் என்பது வரை சகல காரியங்களிலும் முஸ்லீம்கள் தமது மரியாதைக்குரிய தலைவரான அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டனர். தலைமைத்துவம் மிகச் சரியாக பயணிக்க வேண்டும் என்பதையும் ஜமாஅத்தினர் அங்கத்தவர்கள் அதற்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும் என்பதையும் பத்ரிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த மானசீக அன்பும் பற்றும் முழுமையாக வெளிப்பட்ட ஒரு முக்கிய தருணமாக பத்ரு போரை நாம் அவதானிக்கலாம். போர் புரிய களத்தில் நின்றிருந்த முஸ்லீம்களின் வரிசைகளை சீர்படுத்தி கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயிற்றை முத்தமிட ஆர்வமுற்ற சவாத் இப்னு கஸியா அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற நபித்தோழர் போர் களத்தில் கூட அதனை சாதித்து தான் நபி அவர்கள் மீது கொண்டிருந்த அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்தி காட்டியிருந்தார்கள். யுத்தம் மும்முரமாக இடம்பெற்று கொண்டிருந்த போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் இருந்த இரு இரு சிறார்கள், அபூ ஜஹல் எங்கே, அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி வருவதாக கேள்விப்பட்டோம், ஆகவே அவனை நாம் கொல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரை தூற்றியவனை பொறுத்து கொள்ள முடியாமல் முடியாமல் அவனை தீர்த்து கட்ட வேண்டும் என காத்திருந்த இரு சிறார்களும் அதற்கான தருணம் சரியாக அமைந்த போது ஒருவர் பின் ஒருவராக சென்று அபூஜஹலை வெட்டி சாய்த்தனர். இன்று எமது சிறார்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய அன்பை எந்த அளவு வளர்த்துள்ளோம் என இத்தருணத்தில் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம் இஸ்லாமிய உறவுகளே. இறுதியாக ஆறாவது படிப்பினை ஒன்றையும் பத்ர் போர் மூலம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அன்றைய கால பாரம்பரிய வளமைக்கு மாற்றமாக யுத்த களத்தில் முக்கிய சில உக்திகளையும் நுட்பங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டு எதிரி படைகளை குழப்பமடைய செய்தார்கள். தனிக்குழுவாக அன்றி முஸ்லிம்கள் முஸ்லிம்களை மூன்று படை பிரிவினர்களாக ஆக்கி அவற்றுக்கு தலைவர்களை நியமித்தார்கள். வீரர்களை சஃபில் நிறுத்தும் முறையில் நுட்பங்களை மேற்கொண்டார்கள். யுத்தத்தை ஆரம்பித்து வைக்க துணிச்சல் மிகு வீரர்களை முதலில் களமிறக்கினார்கள். யுத்தத்தை ஆரம்பித்து வைக்கும் முறைமையிலும் மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஆகவே அதுபோன்றே எமது காரியங்களை மேற்கொள்கின்ற போதும் நாம் ஒரே பாரம்பரிய வளமையான ஸ்டைலில் இன்றி புதிய வழிமுறைகளை, உக்திகளை, தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து அவற்றை வெற்றிகரமாக முன்னெடுக்க முனைய வேண்டியுள்ளோம். புனித பத்ர் போர் மூலம் முழுமையான படிப்பினைகளை பெற்று எமது ஈமானை பலப்படுத்திக் கொள்ள அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.